நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களில் ஐம்பத்தி மூன்று சதவீதம் பேருக்கு மட்டுமே பத்தாம் வாய்ப்பாடு வரை சொல்லும் திறன் இருப்பதாக மத்திய கல்வி அமைச்சகம் நடத்திய பிரகாஷ் ஆய்வில் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் மூன்று, ஆறு மற்றும் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களின் கல்வித்திறன் குறித்து மத்திய கல்வி அமைச்சகம் ஆய்வை நடத்தியது. கடந்த ஆண்டு டிசம்பர் முதல் மத்திய மாநில அரசுகள், தனியார் மற்றும் அரசு உதவி பெறும் எழுபத்தி நான்காயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது பள்ளிகளில் நடத்தப்பட்ட ஆய்வில் இருபத்தி ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து இருபத்தி இரண்டு மாணவர்களும் இரண்டு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் லட்சம் ஆசிரியர்களும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். ஆய்வில் மூன்றாம் வகுப்பு படிக்கும் ஐம்பத்தி எட்டு சதவீத மாணவர்களால் மட்டுமே இரண்டு இலக்க கூட்டல் மற்றும் கழித்தல் கணக்குகளை சரியாக செய்ய முடிகிறது. ஆறாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களில் ஐம்பத்தி மூன்று சதவீதம் பேருக்கு மட்டுமே பத்தாம் வாய்ப்பாடு வரை தவறில்லாமல் சொல்ல முடிகிறது. மாநில அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் ஆறாம் வகுப்பு மாணவர்கள் கணக்கு பாடத்தில் பலவீனமாக உள்ளனர். அதே சமயம் மத்திய அரசு பள்ளிகளில் படிக்கும் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் அனைத்து பாடங்களிலும் சிறப்பான திறனை வெளிப்படுத்தினார்கள். தனியார் பள்ளி மாணவர்கள் அறிவியல் மற்றும் சமூக அறிவியலில் சிறப்பாக செயல்பட்டாலும் கணிதத்தில் குறைந்த மதிப்பெண் பெற்றார்கள் என்று தெரிவித்துள்ளது. இது கல்வித்தரம் பற்றிய கேள்விகளை எழுப்பியுள்ளது.